அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஈஸ்வர பாண்டியன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்போட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய அன்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமோ துல்லியமோ பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, நீங்கள் பதிவுக்குள்ளே போவோம். ஈஸ்வர பாண்டியன் அப்படிங்கிற என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, பிடிவாத குணம் உண்டுங்க உங்கள்கிட்ட. ரெண்டாவது பாயிண்ட்டு, தூக்க பிரியராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, கைராசிக்காரராக இருப்பீங்க. உங்கள் கையால் நீங்கள் மற்றவங்களுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா அது யோகத்தை கொடுக்கும். நாலாவது பாயிண்ட்டு, படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. அஞ்சாவது பாயிண்ட்டு, சுமை தாங்கி போல சிறு வயதிலேயே குடும்ப சுமைகளை தாங்கக்கூடிய குடும்ப சுமைகள் வந்துடும். ஆறாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள் அனுபவிக்க தடைகள் ஏற்படும். ஏழாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, எல்லாரும் உங்கள் சொல் பேச்சை தான் கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, பேச்சு வாக்குக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 11வது பாயிண்ட்டு, ஸ்பீடாக பேசுவீங்க. 12வது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. 13வது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வகிச்ச குடும்பமாக இருக்கும். 14வது பாயிண்ட்டு, குலதெய்வம் போக ஒரு பெண் தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கு உண்டுங்க. 15வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமை நிதானம்ங்கிறது இருக்காதுங்க. 16வது பாயிண்ட்டு, தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 17வது பாயிண்ட்டு, சகோதரரால் பகைகளையும் அவமானங்களையும் சந்திப்பீங்க. 18வது பாயிண்ட்டு, அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 19வது பாயிண்ட்டு, அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. 20வது பாயிண்ட்டு, நீங்கள் எப்போதுமே உங்கள் சேஃப்டிக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. 21வது பாயிண்ட்டு, சாப்பாட்டு விஷயத்தில் அதிகமாக கோவப்படுவீங்க, குறை சொல்வீங்க. 22வது பாயிண்ட்டு, டாய்லெட் போகக்கூடிய ஆசன வாயில சூடு உண்டுங்க. 23வது பாயிண்ட்டு, ஆர்குமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. 24வது பாயிண்ட்டு, குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. 25வது பாயிண்ட், அப்பாவால் ஆதாயம் முன்னேற்றங்கள் உண்டு. 26வது பாயிண்ட், யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 27வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 28வது பாயிண்ட், உங்களுக்கு அண்ணன் இருந்தாலும் சரி, அக்கா இருந்தாலும் சரி, அல்லது சித்தப்பா இருந்தாங்கன்னா அவங்க கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். 29வது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. 30வது பாயிண்ட், கோர்ட்டு கேஸில் உங்களுக்கே வெற்றியை தரும். 31வது பாயிண்ட், அம்மாவுடன் அனுசரணை இருக்காது. 32வது பாயிண்ட், குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்வீங்க, சேர்ந்து வாழ்ந்தால் நிம்மதி இருக்காது. 33வது பாயிண்ட், உங்களை எதிர்க்கவங்களுக்கும் கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். 34வது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 35வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 36வது பாயிண்ட், இளம் வயதிலேயே அப்பா இழந்திருப்பீங்க, அல்லது 40 வயசுக்குள்ளே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 37வது பாயிண்ட், வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 38வது பாயிண்ட், குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 39வது பாயிண்ட், தூக்கம் சரியாய் வராது. 40வது பாயிண்ட், அழகான மனைவி அமைவாங்க. 41வது பாயிண்ட், திருமணத்தன்று உங்கள் சைடோ அல்லது மனைவி சைடோ முக்கியமான முக்கியமான நபர் ஆப்சண்ட் ஆவாங்க, வர முடியாது அவங்களால, இறப்புகள் கூட ஏற்படலாம். 42வது பாயிண்ட், மனைவி வந்து உங்களை விட படிப்புலையோ அல்லது அழகுலையோ அல்லது வசதி வாய்ப்புலையோ அல்லது தகுதியிலையோ ஏதாவது ஒன்றில் குறைவாக இருப்பாங்க, தகுதி குறைவாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட மனைவி தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். 43வது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. 44வது பாயிண்ட், மனைவி பிடிவாதக்காரங்களாக இருப்பாங்க. 45வது பாயிண்ட், திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 46வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி நிரந்தரமின்மை பிரச்சனை உண்டு. 47வது பாயிண்ட், வேலை தொழிலில் திருப்தி இருக்காது. 48வது பாயிண்ட், அலட்சியான வேலை செஞ்சீங்கன்னா யோகத்தை கொடுக்கும். 49வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது உங்களுக்கு பிறந்ததாக இருக்கலாம், அல்லது உங்கள் அப்பா அம்மாவுக்கு பிறந்ததாக இருக்கலாம், அல்லது உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு பிறந்ததாக இருக்கலாம். ஒரு குழந்தை அபாசன் ஆனாலும், ஒரு பெண் குழந்தை சின்ன வயசில் இறந்து போனாலும் அதுவும் கன்னி தாங்க. கட்டாயம் அந்த கன்னியை வழிபடணும். சாரி, அபாசன் ஆனது கன்னி வராது. பிறந்து இறந்து ஒரு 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 நிமிஷத்தில் பிறந்து இறந்த பெண் குழந்தையும் கன்னி தான். அதை கட்டாயம் வழிபடணும். கன்னி தேவதை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் A to Z அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். என்னுடைய டெலிகிராம் ஆப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. கன்னி தெய்வத்தை அவசியம் கும்பிடணும், ஏன்னா அது குலதெய்வத்துக்கு சமமான தெய்வம். 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம், இந்த ஜென்மத்தை அர்வாளிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீனாட்சி அம்மன் தாய் தாங்க. இத்துடன் Eswara pandiyan என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா நாங்கள் ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.